திருநெல்வேலி மாநகராட்சியில் 36வது வார்டு மாமன்ற உறுப்பினராக பொறுப்பு வகித்து வருபவர் சின்னத்தாய் கிருஷ்ணன். இவர் தன்னை சாதி ரீதியாக நடத்துவதாக அதிரடி குற்றச்சாட்டை முன்வைத்து தனது பதவியை ராஜினாமா செய்ய போவதாக அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். சின்னத்தாய் கிருஷ்ணனின் வார்டுகளான கோரிப்பள்ளம், பெரியார் நகர் பகுதி மக்களுக்கு சரோஜினி நீர்த்தேக்க தொட்டியின் மூலம் தண்ணீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. ஆனால் பல ஆண்டுகளாகவே இந்த பகுதிகளுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மட்டுமே தண்ணீர் வழங்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து மாநகராட்சி அதிகாரிகளிடம் கேட்டபோது சாதி ரீதியாக நடத்துவதாக குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் நெல்லை மாநகராட்சியின் மேயர் சரவணன், துணை மேயர் ஆகியோரும் தான் பட்டியலினத்தை சேர்ந்தவர் என்பதால் தனது பேச்சை கேட்பதே இல்லை என்றும் வேதனை தெரிவித்துள்ளார். இந்நிலையில் திடீரென அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். தற்போது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் பிரச்சாரத்தின் போது பலமுறை அவமானப்படுத்தப்பட்டதாகவும், இப்படியே போனால் விரைவில் தனது மாமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ய போவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சாதி ரீதியாக தன்னை நடத்துவதாக மேயர் மீது புகார் அளித்த மாமன்ற உறுப்பினரின் இந்த குற்றச்சாட்டால் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பு நிலவி வருகிறது.